நடிகர் மம்முட்டி அவர்கள் வந்து தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி நடிகர் ஜீவா கிட்ட ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்காரு. அதை வந்து நடிகர் ஜீவா சமீபத்திய ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். தலைவர் Rajinikanth அவர்கள் நடித்த ஜெயிலர் திரைப்படத்தை மம்முட்டி அவர்கள் பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு ரொம்பவே பிரமித்து போயிட்டாங்களாம். அதாவது Superstar வந்து இந்த மாதிரி நிறைய படங்கள் பண்ணணும் அப்படின்னு ஜீவாட்ட சொல்லியிருக்காரு. அதாவது Superstar ஏ ஒரு 10 பேரை அடிக்கிறதை காட்டிலும் அவர் கண்ணை காட்டினா அப்படி பாம் வெடிக்கிறது அல்லது இவங்க வந்து தாக்குறது இதெல்லாம் வந்து ரொம்ப அப்படி ஒரு மாஸ் மூமெண்ட்டாக இருந்தது. தலைவரை வந்து நெல்சன் ரொம்ப அழகாக யூஸ் பண்ணியிருக்காரு. அந்த படம் ரொம்ப சூப்பராக இருந்தது. Rajini சார் இந்த மாதிரி நிறைய படங்கள் பண்ணணும் அப்படின்னு ஜீவா கிட்ட மம்முட்டி அவர்கள் சொல்லியிருக்காங்களாம். இதை வந்து ஜீவா அந்த பேட்டியில் சொல்லியிருந்தார்.
உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. I think Rajini sir has to do films like this. ஒரு 10 பேர் அடிக்கிறத விட I think சுத்தி அப்படி அப்படி கண்ணு காட்டுறாரு, அப்படி வந்து பாம்பு வெடிக்குது அப்படி பண்ண I think Nelson has done a very good job.
மேலும் அவர் பேசும்போது ஒரு சக நடிகரை இந்த அளவுக்கு ஒரு புகழ்ந்து பேசுகிற ஒரு மனிதர் அப்படின்னா அது மம்முட்டி அவர்கள். இதிலிருந்தே அவருடைய குணத்தை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பேசியிருந்தார். மம்முட்டி அவர்கள் மட்டும் இல்லை, எல்லா இண்டஸ்ட்ரியில் இருக்கிற பெரிய நடிகர்களாக இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டும், எல்லாருக்குமே தலைவர் Rajinikanth அவர்களை ரொம்ப பிடிக்கும். அதுவும் மம்முட்டி என்னுடைய சூர்யா அப்படின்னு குறிப்பிட்டு தலைவருக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லுவார். அப்புறம் அவருக்கு பிடிக்காதான் என்ன தலைவரை.